ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்தி குருவின் தமிழ் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் RJ Fathima. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நதியின் ஜதி ஒன்றே, அத்தியாயம் 17. பெண் பார்க்கும் ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. அஜயிடம் பேசிவிட்டு கீழிறங்கி வந்த ஜீவிதா ஓர் இடமாக பார்த்து அமர்ந்து கொண்டாள். கல்யாண் அவளிடம் பேச முனைய மறுப்பாக தலையசைத்தாள் பெண். அவளின் முகமும் சொல்லிக் கொள்ளும்படி இல்லாததால் கல்யாண் விலகி நின்று விட்டான். அவளை வேறொருவரும் கவனித்து கொண்டேதான் இருந்தார். அவரின் பார்வையில் ஆராய்ச்சி. தாரணி தங்கையிடம் வந்து மகளை கொடுக்க கல்யாண் என்கிட்ட கொடு என்று வாங்கி கொண்டு சென்று விட்டான். ஹே பியூட்டி, எங்கே என் நண்பன் என ஆனந்தன் கேட்டபடி வர ஜீவிதா மாடியை நோக்கி விரல் நீட்டினாள். ஏன் மேடம் வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களா? ஆனந்தன் கேட்டபடி மேலேறினான். பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட வந்துட்டாங்க என்று யாரோ சொல்ல எல்லாமே அவர்களை வரவேற்க வாசலுக்கு சென்றனர். ஜீவிதாவிற்கு அதற்கு மேல் அங்கிருக்க முடியவில்லை. பின் வாசல் வழியே முந்திரி காட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அஜய் மொட்டை மாடியிலே இருக்க, டே இன்னும் கிளம்பாம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க என்று ஆனந்தன் கேட்டுக்கொண்டிருந்தான். பாரு, பொண்ணு வீட்டுல இருந்து வந்துட்டாங்க என்று கீழே காரை காட்ட அஜய் கண்களுக்கு அவர்கள் தெரியவில்லை. மற்றொரு பாதையில் சென்று கொண்டிருந்த ஜீவிதா தான் தெரிந்தாள். யாரோ இல்லையே அவள் ஜீவிதா. விட்டுவிட முடியாது. மனம் மாற்றிக்கொள்வாளா? சந்தேகமே. வாய்ப்பில்லை. அடம்தான் அவளின் அடையாளம். அதுவும் சில வருடங்களே இந்த எண்ணம் எனும் பொழுது நான் தான் மாற வேண்டுமா? ஆனால் ஏன்? நாங்கள் எப்படி திருமண வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருவோம்? திருமணம் என்றால் அதில் என்னவெல்லாம் அடங்கும் என்பது நினைவிற்கு வர தலையை உலுக்கிக் கொண்டான். ஜீவிதா என்பவளின் வட்டத்துக்குள் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்தான். என்ன அஜய்? ஆனந்தன் அவன் தோள் தொட்டான். அஜய் தலை கோதி கொண்டான். அஜய் அஜய் என்று அவனை தேடி குரல்கள் ஒலிக்க ஆரம்பித்தது. வா கீழே போலாம், உன்னை கூப்பிடுறாங்க பாரு என ஆனந்தன் அழைக்க நொடிகளில் எடுத்துவிட்டு முடிவுடன் கீழிறங்கினான். பெண் வீட்டில் எல்லாம் அமர்ந்திருக்க உபசரிப்பு நடந்து கொண்டிருந்தது. இதோ அஜய் வந்துட்டான் என்றனர் யாரோ. பெண் வீட்டில் எழுந்து நின்றனர். பெண்ணை பெற்றவர் இவனை நோக்கி கை நீட்ட அஜய் கை குலுக்காமல் பிடித்து கொண்டவன் சாரி அங்கிள் என்றான். அவர் புரியாமல் பார்க்க பேச்சு சத்தமும் அடங்கி போனது. என்ன அஜய், எதுக்கு சாரி என சங்கர் கேட்டார் மகனிடம். அப்பா. அஜய் அவரை பார்க்க முடியாமல் திணறினான். என்னாச்சுங்க? பெண்ணை பெற்றவர் கேட்க அஜய் உதவிக்கு பெரியப்பாவை தான் பார்த்தான். அவர் கோபமாக முகம் திருப்பினார்.
அவரின் முகம் சரியாகி போனதே. நடந்ததை அவதானித்திருந்தவர் மகனுக்கு முகம் கொடுக்கவில்லை. அஜய்க்கு இப்போது வேறு யாரும் இல்லை, எல்லோரையும் சமாளித்தாக வேண்டும். தவித்து போனான். மாமா என்று சகுந்தலா அஜயின் பெரியப்பாவை அழைத்தார். அவர் தம்பி மனைவியை பார்க்க கெஞ்சுதலாக பார்த்தார். அப்போ உனக்கு முதல்லே எல்லாம் தெரியுமா? அவரின் கண்கள் கோபமாக சகுந்தலாவிடம் கேள்வி கேட்டது. ப்ளீஸ் மாமா என்றார் சகுந்தலா. அம்மாவுக்கு சடன் ஆதரவு அஜய்க்கு மகிழ்ச்சி என்றாலும் அவருக்கு என்ன தெரியும், எப்படி தெரியும் என்ற கேள்வியும் தோன்றியது. சகுந்தலா, என்ன நடக்குது இங்க? சங்கர் நடப்பதை புரியாமல் கேட்டார். அஜய் என்னாச்சுடா என ஆனந்தன் நண்பனிடம் கேட்டான். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கு எந்த பதில் சொன்னாலும் சரியா இருக்காது, மன்னிப்பு தவிர ப்ளீஸ் என்று இரு கைகளையும் கூப்பியவன் மணப்பெண்ணாக நின்றிருந்தவளிடமும் தனியே மன்னிப்பை வேண்டி வேகமாக வெளியே சென்றான். அங்கிருந்த அத்தனை பேரும் பிரம்மை பிடித்தது போல அஜயவை பார்வையால் தொடர அவன் ஓடி சென்று ஜீவிதாவை பிடித்தான். சற்று தொலைவே சென்று விட்டிருந்தாள் பெண். உரிமையாக அவளின் கைப்பற்றி நடந்த அஜய் செயலாலே இவர்களுக்கு செய்தி சொல்லிவிட்டான். அவர்கள் கட்டிடத்தில் இருந்து நேர் சாலை என்பதால் தூரத்தில் நடப்பதை எல்லோராலும் தெளிவாக பார்க்க முடிந்தது. அது ஜீவிதா தானே என யாரோ கேட்க ஆமா என்றனர் மற்றவர் யாரோ. என்னங்க நடக்குதுங்க? பெண்ணை பெற்றவர் கோபத்துடன் கேட்டார். சங்கரின் முகம் கருத்து போனது. தன் மகனா இப்படி? நம்ப முடியாமல் அமர்ந்து விட்டார். சகுந்தலா கணவனையே கவனித்திருந்தவர் உடனே அவருக்கு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்தார். பெரியப்பா பெண்ணின் குடும்பத்தாரிடம் பேசிக் கொண்டிருக்க சங்கர் தண்ணீர் வாங்காமல் மனைவியை பார்த்தார். எங்களை மன்னிச்சிடுங்க, தண்ணீர் குடிங்க ப்ளீஸ்ங்க என்றார் அவர். சங்கருக்கு தண்ணீர் நிச்சயம் தேவைப்பட்டது. வாங்கி மடமடவென குடித்தார். சகுந்தலா திரும்பி கல்பனா வீட்டினரை பார்க்க அவர்களும் பேஸ்தடித்துதான் இருந்தனர். பலராம் பற்றிய அச்சம் அவர்கள் கண்களில் அப்பட்டமாக தெரிந்தது. அடி சக்க என்று சேனாதிபதிதான் உற்சாகம் கொண்ட ஒரே ஆள். மாமா என்று காமாட்சி அவரை அடக்க, கண்ணு நல்ல விஷயம்தானே நடக்குது, ஸ்வீட் கூட எல்லாருக்கும் என்றார் அவர் சத்தமாக. எதுங்க நல்ல விஷயம், நாங்க அவமானப்படுறதா? பெண்ணின் தந்தை கொதித்து போனார். பெரியப்பா அப்படி ஒரு முறைப்பு. யோ நீ ஏயா, நானே அவரை சமாதானம் பண்ண பல்ட்டி அடிச்சிட்டு இருக்கேன், ஸ்வீட் கொடுக்க சொல்லி கேட்கிற மனுஷனா நீ என்று பார்த்தார். சேனாதிபதிக்கு புரிந்தாலும் கண்டு கொள்ள வேண்டுமே. அட இதுல என்னங்க அவமானம், உங்க பொண்ணுக்கு என்ன குறைன்னு கோவப்படுறீங்க? அஜய் இல்லைன்னா வேற பையனே இல்லையா என்ன என்று கேட்டார். வேற பையன் கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், மாப்பிள்ளை பார்க்க வாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தினதா கேள்வி என்றார் அவர்.
இது பாயிண்ட், இத பண்ணிருக்க கூடாதுதான். சரி விடுங்க, இங்கே உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய உறுதி பண்ணிட்டா கணக்கு சரியாகிடும்ல என்று கேட்டார் சேனாதிபதி. மாமா, இவர் என்ன புரியாம பேசிட்டு இருக்காரு? என் பொண்ணு வாழ்க்கை விஷயம் பேசிட்டு இருக்கேன், இவர் மாப்பிள்ளை உறுதின்னுட்டு இருக்காரு. பெண்ணை பெற்றவர் பெரியப்பாவிடம் கேட்டார். நான் சரியாதான் பேசுறேன். உறுதி பண்ண வந்துட்டு வெறுங்கையோட போனா தானே உங்களுக்கு அவமானம். இங்கேயே வேறொரு பையனை பிடிச்சு போட்டுடுவோம், என்ன சொல்றீங்க என்று விடாமல் கேட்டார். டேய் அண்ணா, இந்த அப்பா யாரை போட்டு தள்ள பிளான் பண்ணி இந்த கூவு கூவிட்டு இருக்கார்? ஆனந்தன் அண்ணனிடம் கேட்டான். இப்போ சொல்லுவார் இரு என்று கல்யாணுக்கு அடக்கப்பட்ட புன்னகை. என்ன பேசுறீங்க நீங்க? எங்க சொந்தத்துக்குள்ள இங்க மாப்பிள்ளை யாரும் இல்லையே, பெரியப்பா சுற்றி பார்த்து கேட்டார். இந்த சூழ்நிலையிலையும் உங்க ஆளுங்க தான் உங்களுக்கு வேணுமா? கொஞ்சமாவது வளருங்கப்பா என்றார் சேனாதிபதி. பெண்ணை பெற்றவருக்கு இது என்னடா என்றிருந்தது. யார சொல்ற சேனாதிபதி? பெரியப்பா சந்தேகத்துடன் கேட்டார். என் சின்ன மகனைத்தான் என்றார் ஆனந்தன் பக்கம் கை நீட்டி. ஆத்தாடி! ஆனந்தன் வேகமாக அண்ணன் பின்னால் மறைந்தான். அட, என் மகனுக்கு வெக்கத்தை பாரேன், சேனாதிபதி அட்டகாசமாக சிரித்தார். இது என்னங்க வம்பா இருக்கு? என் பொண்ணு வாழ்க்கைய என்னன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கார் இவர். பெண்ணை பெற்றவர் எகிறினார். ஏன், என் பையன் டாக்டர், இப்போ மேற்படிப்பு படிச்சுட்டு இருக்கான் என்றார் பெருமையாய் மீசையை முறுக்கி. பெண் வீட்டினர் அப்படியா என்று ஆனந்தனை பார்த்தனர். டே அண்ணா, உன் அப்பாவுக்கு நான் என்னடா பண்ணேன்? எங்க போனாலும் எனக்கு பொண்ணு பிடிச்சு போடவே பாக்குறார். அப்பாவா எனக்கு பொண்ணு தேடி கட்டி வைக்க மாட்டாரா? ஆனந்தன் அண்ணனிடம் கடுப்படித்தான். இந்த பொண்ணுக்கு என்னடா குறை? கல்யாண் சிரிப்புடன் கேட்க, உன்னை கொன்னுடுவேன், அஜய்க்கு பார்த்த பொண்ணுடா, எனக்கு தங்கச்சி அவங்க. ஆனந்தன் அதை சத்தமாக சொல்லி வைத்தான். மணப்பெண்ணாக வந்தவளின் முகத்தில் தாராள புன்னகை. அப்பா என்று தன் அப்பாவை அழைத்த பெண், விடுங்கப்பா என்றாள். ஒரே பெண் சென்னையில் வேலை பார்க்கிறாள். பெரிய குடும்பத்தில் கொடுக்க ஆசைப்பட்டு அஜய்க்கு கேட்டது. இல்லம்மா என்று அவளின் அப்பா பேச வர, இது எதிர்பாராம நடந்த மாதிரி தான் இருக்கு, பெருசு பண்ண வேண்டாம்பா என்றாள் அவள் தெளிவாக. எம்பி மாமா கொண்டு வந்த சம்பந்தம் தெரிஞ்சே அவரும் பண்ண மாட்டார், விடுங்க என்றார் அவரின் மனைவியும். பெண்ணை பெற்றவருக்கு விட்டாகத்தான் வேண்டும், இல்லை என்றால் சேனாதிபதி தயாராக நிற்கிறாரே, அவரின் முரட்டு உருவத்தில் அவருக்கு கிளிதான். சரி சரி என்று தலையசைக்க, தப்புச்சேண்டா சாமி என்ற ஆனந்தன் அப்பாவை கடுப்பாக பார்த்தான்.
பெண் வீட்டினர் உடனே கிளம்ப பார்க்க, கட்டிட திறப்பு விழாக்கு வந்ததா நினைச்சுக்கோங்க, உட்காருங்க, காஃபி டீ குடிங்க என்று பெரியப்பாவும் சகுந்தலாவும் அவர்களை கவனித்துக் கொண்டனர். காமாட்சி அமைதியாக இருந்த கல்பனாவின் பக்கம் அமர்ந்தார். தாரணிக்கு திகில். கல்யாண் பாத்துக்கலாம் விடு என்று மனைவிக்கு தைரியம் அளித்து கொண்டிருந்தான். முதல்ல உங்களை குனிய வச்சு குமுற இருங்க, இதுக்கு நீங்களும் உடந்ததானே என தாரணி கணவனை கடித்து சென்றாள். நான் இன்னைக்கு உனக்கு வீட்டுல ஸ்பெஷல் தீபாவளி போல, ஆனந்தன் கேலியாக கேட்டு அண்ணனிடம் அடி வாங்கினான். பெண் வீட்டினர் ஓரளவு நல்ல முறையிலே கிளம்ப சங்கர் இறுதியாக பெண்ணை பெற்றவரின் கைப்பிடித்து மன்னிப்பை வேண்டினார். அதில் அவர்கள் சுமூகமாக விடைபெற அஜய் வீட்டினருக்கு தான் அஜய் மேல் ஆதங்கம், கோபம். சகுந்தலா என்னம்மா இது என்று ஒரு பெண்மணி ஆரம்பித்தார். அஜய் எல்லாம் பொறுப்பா பண்ணிட்டு இருக்கான், எங்க தம்பிக்கு துணை நிக்கிறான்னு நாங்க சந்தோஷப்பட்டா இப்படி சபையில வச்சு அவனை மன்னிப்பு கேட்க வச்சுட்டானே என்று கேள்வி கேட்டனர். சகுந்தலா பதில் சொல்ல முடியாமல் இருக்க, விடுங்க, இப்ப என்ன, அஜய்க்கு பிடிச்சதை பண்ணுவோம் என்று பெரியப்பா பங்காளிகளை சமாதானம் செய்தார். அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள கல்பனா என்று சகுந்தலா அவரிடம் சென்றார். எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் சகு, ஆனா அவரை நினைச்சாதான் பயமா இருக்கு என்று தன் மனதினை சொல்லிவிட்டார். அவர் அப்படித்தான் சொல்வார் என்று சகுந்தலாவிற்கு தெரியுமே. பாத்துக்கலாம் விடு என்றவருக்கும் தன் கணவனை சமாளிக்கும் பொறுப்பு உள்ளதே. சங்கர் தன் அறைக்குள் அடங்கிக் கொள்ள பங்காளிகள் முணுமுணுப்புடன் கிளம்பினர். இரு அப்பாக்கள் பொதுவாக பார்த்தால் இருவரும் மிக நல்லவர்கள். ஆனால் மற்ற விஷயத்தில் மிகவும் கடினமே. வீட்டினர் மட்டுமே மிச்சம் இருக்க ஜீவிதா அஜய் சம்பந்தத்தில் அனைவருக்கும் கொண்டாட்ட மனநிலைதான். சங்கருக்காக கட்டுப்படுத்தி கொண்டனர். சம்பந்தப்பட்ட அஜய் ஜீவிதாவோ முந்திரி காட்டில் நின்றிருந்தனர். அஜயின் கோபம் அப்பட்டமாக தெரிந்தது. ஜீவிதாவின் கைப்பிடித்து முந்திரி காட்டுக்கு அழைத்து வந்திருந்தவன், அப்படி என்ன ஆகி போச்சுன்னு தெரியாத ஊர்ல தனியா கிளம்பி வந்த நீ என்று அவளிடம் கத்தியே விட்டான். ஜீவிதா அமைதியாக இருக்க, வாயை திறக்கலன்னா சாவடிச்சிடுவேன் என்றான். திடீர்னு வந்த என்னமோ சொன்ன, நான் கேள்வி கேட்டதும் தனியா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன நினைச்சு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? என்ன கொல்லவே கிளம்பி வந்தியா? பொண்ணு வீட்டுல வரவும் அங்கிருக்க முடியாம என்று ஜீவிதா சொல்ல வர, அவங்க வந்துட்டா நீ கிளம்பிடுவியா? ஏன் கொஞ்ச நேரம் அங்கிருக்க மாட்டியா என்று கேட்டான் அஜய். இருந்து நீங்க பொண்ணு பாக்குறத நான் பார்க்கணுமா? ஜீவிதாவின் குரலும் உயர்ந்தது. சத்தம் வந்தது தொலைஞ்ச. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட வந்து ஏதோ ஒளறின, உடனே கிளம்பிட்ட. எனக்கு யோசிக்க கூட டைம் கொடுக்க மாட்டியா? ஒளறினேன்னு சொல்லாதீங்க, என்னை புரிஞ்சுக்க முடியலன்னா விட்டுடுங்க, பெண் ரோஷத்துடன் சொன்னாள்.
விட்டுடணுமா? நீ மட்டும் என்னோட அத்தனை வருஷம் வளரலைன்னா விட்டு தான் இருப்ப. இந்த ஜீவிதாக்குள்ள அந்த ஜீவிதா இருக்காளே, என்ன பண்ண சொல்ற என்ன? இயலாமையுடன் கேட்டான். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க என்னோட இருக்க வேணாம், போய் பொண்ணு பாருங்க போங்க என்றாள் பெண் கலங்கிவிட்ட குரலில். உன் பின்னாடி ஓடி வந்த எனக்கு யார் பொண்ணு கொடுப்பான்னு பேசிட்டு இருக்க நீ என்று கேட்டான். ஜீவிதா அமைதியாக அஜய்க்கு வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கும் என்பதை விட அப்பாவை நினைத்து கவலையாக இருந்தது. பங்காளிகள் பெண் வீட்டினரை பெரியப்பா சமாளித்துக் கொள்வார். ஆனால் அவனின் அப்பா, அவரை எப்படி எதிர்கொள்ள நான்? ஜீவிதா சாரி என்றாள். அவளுக்கு அஜய் கடைசியாக கேட்ட கேள்விகளில் கோபம் இல்லை, மாறாக அவளை வலிக்க குத்திவிட்டது. அஜய் கேட்டதில் என்ன தவறு? எனக்கு வரும் விருப்பம் அவருக்கும் வர வேண்டுமே, கட்டாயப்படுத்த முடியுமா? கடைசி நேரத்தில் அவரிடம் என் உணர்வுகளை சொல்லி நான் அவரை கார்னர் செய்வது போலத்தானே நடந்து கொண்டேன். பெண்ணின் மனசாட்சி அவளை கேள்வி கேட்டது. தனக்கு சொல்லவே அவளிடம் சரியான பதில் இல்லை. முன்பே சொல்லியிருக்க வேண்டும். இப்போது இருவர் வீட்டிலும் வரன் பார்க்க ஆரம்பித்த பிறகு சொல்வதில் என்ன நியாயம் இருந்துவிடப் போகிறது? நான் கேட்டதுல மேடம்க்கு கோபம் பொங்கிடுச்சு, தனியாவும் கிளம்பியாச்சு என அஜய் சொல்ல, இல்ல அஜு என்றாள் பெண். அஜய் புருவம் சுருக்க, நீங்க கேட்டது சரிதான், நான் தான் தப்பு என்றாள் அவனிடம் ஒப்புதலாக. எது தப்புன்னு சொல்ற? ஏன் அஜுவையா? அவன் கூர்மையாக கேட்டான். அது எப்பவும் தப்பில்ல, உங்ககிட்ட சொன்னதுதான் தப்பு என்றாள் பெண். என்கிட்ட சொல்லாம வேற என்ன பண்ண நினைச்ச? தெரியல ஜீவிதா என்று அவளை பொறுமையாக அழைத்தான். சீனியர் நிறைய முறை சொன்னார், நான் தான் கேட்கல என்றாள். ஏன் கேட்கல? என்கிட்ட சொல்லணும் தானே என அஜய் கேட்டான். எனக்கு பயம், உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, என்னை கொட்டுவீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்கன்னு நினைச்சேன். இப்போ உன்னை கொட்டினேனா? ஏன் கொட்ட போறீங்க? இப்போ உங்களுக்கு நான் யாரோ தானே? பெண் குமுறலாக கேட்டாள். அஜயின் கடினப்பட்ட உதடுகள் விரிந்தது, இலகியது. கொட்டணுமா என்று கேட்டான். தொடக்கூடாது என்றால் விரல் நீட்டி மிரட்டலாக. அஜய் அவளை விசித்திரமாக பார்த்தவன், நான் தொடக்கூடாது இது என்று கேட்டபடி எட்டி அவளின் இடையில் இன்னமும் இடம் பிடித்திருந்த விசிட்டிங் கார்டை எடுத்தான். அதில் அவனின் விரல் அவளின் இடையை மிக லேசாக உரசிவிட, அஜு என்ன பண்றீங்க என்றாள் அதட்டலாக. அஜய் அவளை மிகவும் ஆழ்ந்து பார்த்தான். அப்படி ஒரு பார்வை. எதுக்கு இப்படி பார்க்கறாங்க? பெண்ணுக்கு புரியவில்லை. நான் லேசா தொட்டா அதற்ற, அப்புறம் என்ன ஏன் அஜு என்றும் கேட்டான். ஜீவிதா அவனை பார்க்க முடியாமல் முகம் திருப்பிக் கொண்டாள்.
நீ என்கிட்ட பேசுறது வேற, நடந்துக்கிறது வேற. உண்மைய சொல்லு, நீ சொல்ற என் அஜு உண்மையா என்று கேட்டான். என்ன உண்மையா, என்ன பேசுறீங்க நீங்க என்றாள் ஜீவிதா. பின்ன எதுக்கு அந்த அதட்டல்? நீ கேட்டதுக்கு நான் ஓகே சொன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதவளா நீ என்று கேட்டு வைத்தான். ஜீவிதாவின் கண்கள் விரிந்து போனது. வாய் லேசாக பிளந்தும் கொள்ள, உனக்கு தெரியாதுன்னு சொல்லிடாத, நான் நம்ப மாட்டேன் என்றான். எனக்கு தெரியும் தான் என்றாள் பெண். அப்புறம் என்ன? அதுக்காக என் இடுப்ப உங்ககிட்ட காட்டிக்கிட்டா நிக்க முடியும்? தொட்டுக்கோங்க பிடிச்சுக்கோங்கன்னு வேகமாக கேட்டுவிட்டவள் அஜயின் பார்வையில் வாயை கை வைத்து மூடிக்கொண்டாள். அச்சோ, என்ன பேசிட்டேன் நான்? மறுபுறம் திரும்பி நின்று கொண்டாள். இவ தெளிவாதான் இருக்கா. அஜய்க்கு இந்த புதிதான பேச்சுக்கள், அதுவும் ஜீவிதாவிடம் என்பதெல்லாம் மாயை போலத்தான் இருந்தது. காற்றின் மித வேகம் மட்டுமே அங்கு. இருள் சூழ ஆரம்பித்தது. கிளம்ப வேண்டும். இப்ப என்ன பண்ணணும்னா? நிதானமாக அவளிடம் கேட்டான். ஜீவிதா அமைதியாக இருந்தாள். பதில் சொல்ல ஆட்டக்காரி, இவ்வளோ நேரம் அவ்வளோ ஆடின. நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சத சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது என்றாள் ஜீவிதா. அஜய் அவளை நன்றாகவே முறைத்தான். அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சம் டைமாவது கொடுப்பியா? இன்னமும் இது எல்லாம் எனக்கு ஏதோ கனவு போலதான் இருக்கு, நம்ப முடியல. மைண்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும், அப்புறம்தான் மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு பார்க்க முடியும் என்றான். நான் ஒன்றும் உங்களை ரஷ்அப் பண்ணல அஜு. அஜய் அவளை மேலிருந்து கீழ் பார்த்தவன் கிளம்பு போலாம் என்றான். ஜீவிதா தயங்கி நின்றாள். என்ன என்று அஜய் கேட்க, வீட்டில் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு. நடிக்காத கேடி, அதுக்கெல்லாம் அசருற ஆளா நீ என்றான் அஜய். ஜீவிதா அவனை உர்ரென்று பார்த்து நடக்க அஜய் உடன் இணைந்து கொண்டான். இவர்கள் வீடு சென்று சேர்வதற்குள் விஷயம் தெரிந்து பலராம் மருத்துவமனையில் சேர்ந்திருந்தார். கேட்டதும் மனுஷனுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு. நான் என்ன பண்ண என்று சாதாரணமாக கேட்டுக்கொண்டிருந்தார் சேனாதிபதி. தொடரும்.